அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அ இலவசமான ஒரு பயிற்சி வகுப்பு வந்து ஆரம்பிக்கிறதா இன்ஸ்டா மூலியமா நம்ம தெரிவிச்சிருந்தோம். அதன் வாயிலாக நிறைய மாணவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வாக்குறுதி நிறைவேற்றும் வகையில நம்ம வந்து இன்னைக்கு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட போறது. ஸோ இன்றைய முதல் வகுப்பு எப்படி அமைய போகுது அப்படின்னா, வரலாறு பாடத்திலிருந்து ஆரம்பிக்க போறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம வந்து ஒரு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் அப்படின்னாலே, நம்ம ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகங்களை தெளிவா படிச்சாலே போதும். படிக்கிறது வேற, தெளிவா படிக்கிறது வேற. ஓகேவா? ஏன்னா முன்னொரு காலத்துல ஒவ்வொரு எக்ஸாமுக்கும், ஒவ்வொரு தேர்வுக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒவ்வொரு அ அந்த பொது தேர்வுகள்ல நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு எக்ஸாம்ல இருந்து அடுத்த எக்ஸாமுக்கு அவங்க அ T N U S R B board வந்து தன்னுடைய வினாத்தாளை அப்கிரேட் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. தரம் என்பது மாறிக்கொண்டு செல்கிறது. ஒரு காலத்துல what is what, இப்போ உன் பெயர் என்ன, என் பேர் சந்தோஷ், உன் ஊர் என்ன, என் ஊர் ராணிப்பேட், இப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் இருந்துச்சு. ஏன் இன்க்ளூட் எஸ்ஐ எக்ஸாம்லும் சரி. ஆனா காலங்கள் மாற மாற தன்னுடைய பேட்டர்னுடைய பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிட்டே வராங்க. ஒரு காலத்துல what is வாட்ன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க. அப்புறம் அ வாக்கியம் ஒன்று, இரண்டு கூற்று காரணங்கள், பொறுத்துக, இப்படி வரக்கூடிய சூழ்நிலை இப்ப மாறிடுச்சு. இப்போ லாஸ்டா நடந்த தேர்வுகளை இப்ப பாத்தீங்க அப்படின்னா, what is வாட்ன்ற கொஸ்டின்ஸ் ஒரு நாலு தான் கேட்டிருப்பாங்க. மிச்சம் பாத்தீங்கன்னா பொறுத்துக, ந- ஒரு ஆறு ஏழு பொறுத்துக, அஹ், கூற்று காரணங்கள், அதான் ஐ மீன் வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு, தவறானதை தேர்வு செய்க. அதாவது இரண்டு மூன்று வாக்கியங்கள் கொடுத்துருவாங்க, இது தவறானதை தேர்வு செய்க. இப்படிதான் வந்து அஹ், போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இப்படிதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஸ்டின்ஸ்னுடைய தரம் என்பது மேன்மை அடைந்து கொண்டே செல்கிறது என்பதை நீங்க நினைவு வச்சுக் கொள்ளணும். அப்போ முன்னொரு காலத்தில் படித்த மாதிரி தான் இப்பவும் படிக்கணுமா? இப்போ what is வாட்ன்ற கேள்வி இப்படி அஹ், ஒரு லைன்ல கொஸ்டின் கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அது ஒரு பேட்டர்னா இருந்துச்சு. அதன் அடிப்படையில அந்த காலகட்டத்துல மாணவர்கள்லாம் படிச்சாங்க, what is வாட்ன்ற மாதிரி தான் படிச்சாங்க. இப்போ ஒரு லெசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சார் எனக்கு ஒன் லைனரா கொடுத்துருங்க, ஒன் லைனராவே படிக்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்படி கேட்டுட்டு இருந்தாங்க, அப்படி படிச்சீங்க, ஓகே. இப்ப அப்படி படிக்கக்கூடாதுல்ல. இப்ப எப்படி கேக்குறாங்க, கூற்று காரணம் மாதிரி கேக்குறாங்க, பொறுத்துக்க கேக்குறாங்க, தவறானது தேர்வு செய்ய சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு கேள்விகள்ல முக்காவாசி நாற்பது கேள்விகள், ஆஹ் நாற்பத்தஞ்சு கேள்வி, நான் அஞ்சு கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் போயிட்டாலும் மிச்சம் நாற்பது கேள்விகள் இருக்கு. இந்த நாற்பது கேள்விகள்ல one word, I mean what is வாட்ன்ற மாதிரி கேட்கிற கேள்வி ஒரு அஞ்சு போயிட்டா மிச்சம் முப்பத்தைந்து கேள்விகள் பொறுத்துக, கூற்று காரணம், வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு, தவறான தே- தேர்வு செய்க, இப்படிதான் கேட்கறாங்க. அப்போ அதுக்கு ஏற்றாற் போல நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது ஒவ்வொரு மாணவனுடைய தலையாய கடமை.
சரி, ஒன் வேர்டாவே கொடுங்க, இனிமே வேலைக்கு ஆகாது ராஜா அப்படின்னு நான் நடத்த போறதும் கிடையாது. ஒன் வேர்டா படிச்சீங்க அப்படின்னா உங்களால வாக்கியம் ஒன்று இரண்டு கூற்று காரணத்தை அட்டன் செய்யவே முடியாது. பொறுத்துக்கையும் அட்டன் பண்ண முடியாது. எப்படி பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு பாடத்தை முழுமையாக படித்து அதனுடைய உள் அர்த்தங்களை உள் ஆழங்களை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் அந்த வினாவிற்கு எப்படி கேட்டாலும் வினை விடை அளிக்க முடியும். இது மெயின் ரீசன். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுங்க. அதன் அடிப்படையில தான் எங்களோட என்னுடைய வகுப்பு எப்பவுமே இப்படிதான்பா இருக்கும். நான் வந்து what is வாட்ன்ற மாதிரிலாம் வகுப்புகள் எடுக்க மாட்டேன். சார் இப்போ நீங்க வந்து யூடியூப்ல வந்து ஃப்ரீயா கிளாஸ் பண்றீங்க, இப்போ டைரக்டா பே பண்ணி படிக்கிறவனுக்கும் நாங்க ஃப்ரீயா படிக்கிறோம், எங்களோட டிஃபரன்ஸ் என்ன வருமா? நீங்க வந்து ஏற்றத்தாழ்வு மாதிரி பாப்பீங்களா? கிடையவே கிடையாது. என்னுடைய மாணவர்கள் எங்க இருந்தாலும் சரி, நீங்க இலவசமா படிச்சாலும் சரி, பே பண்ணி படிச்சாலும் சரி, என்னுடைய வகுப்பு என்பது காமனா ஒரு பையன் பத்தாயிரம் கட்டி இல்ல ஒரு ஐயாயிரம் கட்டி படிக்கிறான், அவனுக்கு எப்படி நான் நடத்துவனோ அதே மாதிரி தான் எல்லா மாணவர்களும் நடத்துவேன். சரி, அது நீங்க எந்த ஒரு ஐயமும் பட தேவையில்ல. வகுப்புகள் என்பது இப்படிதான் இருக்கும். என்னோட வகுப்புகள் என்பது what is வாட்ன்ற மாதிரிலாம் இருக்காது. நான் ஒரு லெசனா தான் நடத்துவேன். இப்போ நான் ஷார்ட்டா எடுத்து வச்சிருக்கேன், இது நடத்துவேன். திடீர்னு பள்ளி புத்தகத்தை டிஸ்பிளே பண்ணி நான் வந்து நோட்ஸ் கொடுப்பேன். இப்படிதான் வகுப்புகள் போயிட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனா ஆறாவதுல இருந்து பத்தாம் வகுப்பு வரை இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு ஆறாவதுல இருந்து பத்தாம் வகுப்பு வரை உங்க மண்டையில ஏத்தாம நான் விட மாட்டேன். ஓகேவா? இப்போ டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ ஆல்ரெடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடி போச்சு. ஓகேவா? நம்ம படம்னு போலாம். ஓகேவா? சரி, எங்க ஸ்டார்ட் பண்ண போறோம்? இப்போ ஆறாம் வகுப்பு வரலாற்று பாடத்துல இருந்து நான்காவது பாடம் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன் சார் ஃபர்ஸ்ட் பாடம் ஏன் ஆரம்பிக்கல அப்படின்னு கேட்க தேவையில்ல. நம்ம ஒரு ஆர்டரா போலாம். ஆறாவது முடிச்சு தான் நம்ம ஏழாவது போவோம், ஞாபகம் வச்சுங்க. இதுல ஒரு நல்ல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் கொண்டு போகலாம் முதல் வகுப்பு அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த வகுப்பை நான் கொண்டு போறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தொன்மை, நம்மளுடைய பழங்காலத்தினுடைய தொன்மை பத்தி நம்ம அறிஞ்சுக்க போறோம். ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ண போறோம், பண்டைய நகரங்கள், தமிழ்நாட்டினுடைய பண்டைய நகரம் சொல்லிட்டு ஒரு பாடத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். சோ பண்டைய நகரம்னா என்ன? பண்டையம், தொன்மை என்பது பழமையை குறிக்கிற ஒரு சொல். பழசு, பண்டைய காலத்துல அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பண்டைய காலத்துல இருந்த மூன்று நகரங்களை பற்றி, அந்த நகரத்தினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பேச போறோம். என்ன நகரம்? பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம். அவ்வளவுதான். பாடத்துல தான் கொடுத்துருக்குறாங்க, புரிஞ்சுங்க. ஓகே, அப்ப இந்த மூன்று நகரங்களை பற்றி சிறப்புகளையும், அதில் வாழ்ந்த மூத்தோர்கள் பற்றிய சிறப்புகளையும், அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஆஹ் காவியங்கள், நூல்கள் பற்றியும், அந்த காலகட்டத்தில் அந்த நகரத்தில் நடந்த துறைமுக வணிகங்களை பற்றியும், அந்த வணிகம் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பது பற்றியும் நம்ம இந்த பாடத்தின் வழியாக அறிய போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? பூம்புகார். ஓகேவா? சார் நம்ம என்ன பண்றோம் பாருங்க.
பண்டைய நகரம்ல பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம் மூணு பத்தி பார்க்க போறோம். ஆனா டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம் பூம்புகார் பார்க்க போறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது பண்டைய நகரங்களை பற்றி அறிந்து கொள்கிறோம். பண்டைய நகரங்களை பத்தி நம்ம பேசுறோம். எப்படி பேசுறோம்? எதன் வாயிலாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து அறிந்து கொள்கிறோம்? அதாவது அந்த காலத்துல வணிகம் நடந்துச்சு, அந்த காலத்துல சான்றோர்கள் நன்றாக வாழ்ந்தார்கள். எப்படி நம்ம அறிந்து கொள்கிறோம்? முக்கியமான ஒரு மூணு விஷயம் நமக்கு இருந்தா மட்டும்தான் பண்டைய வரலாற்று சம்பவங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்ன இருந்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா மூன்று சான்றிதழ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒண்ணு என்ன? ஒண்ணு பண்டைய இலக்கியங்கள். அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சி, இது வந்து அந்த நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு நூல், அந்த நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட நூல் அப்படி இருக்கும்போது அந்த நூலை குறிப்பிட்டிருப்பாங்க. இது போல சம்பவங்கள் நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு சொல்லிட்டு சம்பவங்கள் குறிச்சிருப்பாங்க. அப்போ அது ஒரு சான்றாக எடுத்துக்கொள்கிறோம். இரண்டாவது அயல்நாட்டு பயணிகளுடைய குறிப்புகள். அந்த காலகட்டத்துல எக்ஸாம்பிளா ஒரு ஐந்தாம் நூற்றாண்டிலோ ஒரு ஆறாம் நூற்றாண்டிலேயோ இரண்டாம் நூற்றாண்டிலேயோ ஒரு பயணி அந்த காலத்துல விசிட் பண்ணியிருப்பாரு. அவரு தன்னுடைய குறிப்புல நான் இந்த நூற்றாண்டில் இந்த பகுதிக்கு சென்றேன், இங்க வந்து வணிகம் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பார். தன்னுடைய செயல்பாடுகள் குறிச்சு வச்சிருக்கும் போது அப்போ கிடைக்கும் போது ஓ இது ஒண்ணு ஒரு சம்பந்தப்பட்டு வச்சுக்கலாம். அப்போ இரண்டாவது என்ன? அயல் ஒரு அயல் நாட்டினுடைய குறிப்புகள். மூன்றாவது தொல்லியல் கண்டுபிடிப்புகள். தொல்லியல் கண்டுபிடிப்புனா என்ன? ஒரு பகுதிகளில் ஆய்வு செய்யும் போது கிடைக்கக்கூடிய பொருட்கள் அடிப்படையில அடிப்படையில இது வந்து அந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தொல்லியல் ஆய்வின் மூலமாகவும் நாம் என்ன பண்ணலாம்? பண்டைய வரலாற்றுகளை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப பண்டைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு மூன்று அடிப்படை விஷயங்கள் ரொம்ப கம்பல்சரி. ஒண்ணு என்ன? ஒன்று பண்டைய இலக்கியங்கள், அயல்நாட்டவருடைய குறிப்புகள், மூன்றாவதாக தொல்லியல் கண்டுபிடிப்பு. இந்த மூணு வந்து போதுங்க. நம்ம வந்து இந்த அது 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 எவ்வளவு பெரிய பண்டைய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ ஒரு பொருள் கிடைச்சிருக்கு, அந்த பொருள் எவ்வளவு பழமையானது என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கு. சி ஃபோர்டீன் சொல்லுவாங்க, அதான் கார்பன் பதினான்கு சொல்லுவாங்க, சி ஃபோர்டீன். ஓகேவா? அது அந்த ஆய்வின்படி தான் இந்த பொருள் எவ்வளவு காலம் பழமையானது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இது ஒரு பாயிண்டா நீங்க ஞாபகம் வச்சுங்க. Okay okay right sir. பண்டைய நகரத்துல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? பூம்புகார். சார் தமிழ்நாட்டினுடைய மிக பழமையான ஒரு நகரம் தான் சொல்லக்கூடியது பூம்புகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பூம்புகார்ல வாழ்ந்த முக்கியமான ஒரு நபர்கள் இருக்காங்கல்ல, அப்போ பூம்புகார் அப்படி எடுத்துட்டாரு கண்ணகி, கோவலன் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அப்போ காப்பிய மாந்தர்கள் யாரு? கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஒரு பகுதி தான் பூம்புகார். புரியுதுங்களா? இப்ப சொல்லக்கூடிய காவேரி பூம்பட்டினம் ஆஹ் காவேரி பூம்பட்டினம், புகார், பூம்புகார் எல்லாமே ஒரே பகுதி தாங்க, ஞாபகம் வச்சுங்க. இப்போ காப்பிய மாந்தர்கள் யாரு? காப்பிய மாந்தர்கள் கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? பூம்புகார். இப்போ இது ஒரு துறைமுகமாகவும் இருந்திருக்கிறது. இது கா பூம்புகார். ஓகேவா? பூம்புகார் யாருடைய துறைமுகம்? சோழர்களுடைய துறைமுகம். புரியுதா? பாண்டியர்களோட துறைமுகம் என்ன? கொற்கை. முசிறி யாரோட துறைமுகம்? சேரர். இப்படின்னு நீங்க சம்பந்தப்படுத்தி படிக்கணுங்க. அப்போ துறைமுகம் இது யாரோட துறைமுகம் அப்படின்னா சோழர்களுடைய துறைமுகம். சரியா? அடுத்து இந்த துறைமுகத்துல ஏற்றுமதி இறக்குமதி பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. கடல் வழியா நிறைய வணிகங்கள் பண்ணியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூம்புகார் எந்த கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா வங்காள விரிகுடா பகுதியில் அமைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாம புகார், காவிரி பூம்பட்டினம் போன்ற வேறு பெயர்களும் கொண்டதுதான் இந்த பூம்புகார். ஓகேவா? சோழ அரசின் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தின் ஒரு துறைமுகமாக அமைந்த ஒரு பகுதி எது? நம்மளுடைய இந்த பூம்புகார். ஓகே சார், எப்படி சார் இந்த இடத்துல வணிகம் செய்ததாக எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பண்டைய இலக்கியங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்னு நான் சொல்லியிருந்தேன்னா, அப்போ பூம்புகார்ல வணிகம் குறித்த செய்தியினை கூறும் நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை மற்றும் இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம் இதை பற்றி கூறுகிறது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அப்போ பூம்புகார்ல வணிகம் குறித்த செய்தியினை கூறும் நூல் எது? பட்டினப்பாலை மற்றும் இரட்டை காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தினுடைய மாந்தர்கள் சொல்லக்கூடிய யாரு? கோவலனும் கண்ணகியும். அதனால சொல்றாங்க, ஞாபகம் வச்சுங்க. சரியா? சரி, முப்பது சரி. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் கூறுதுல, அப்போ சிலப்பதிகாரத்தை பத்தி பார்க்கலாமா? அப்போ பூம்புகாரின் சிறப்பை பேசும் ஒரு நூல் எதுனா சிலப்பதிகாரம். கண்ணகியின் தந்தை பெயர் என்ன? மாநாயக்கன். கண்ணகியின் தந்தை பெயர் மாநாயக்கன். அந்த மாநாயக்கன் என்பதற்கு ஒரு மீனிங் இருக்கு. மாநாயக்கன் பேர் என்ன? ஒரு மீனிங் என்னன்னா பெருங்கடல் வணிகன். போ பாருங்க, பூம்புகார்ல வணிகம் செய்து குறித்து கூறும் நூல் பட்டினப்பாலை. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வணிகன், கடல் வணிகன், பெருங்கடல் வணிகன். நோட்டீஸ் பாயிண்ட், பெருங்கடல் வணிகன் சொல்லக்கூடியவர் யாரு? நம்மளுடைய மாநாயக்கன். மாநாயக்கன் யாரு? கண்ணகியினுடைய தந்தை. காப்பிய மாந்தர்கள் யாரு? கண்ணகி. புரிஞ்சா? போய் இப்ப தந்தை பேர் கோவலன் படி பார்க்கலாம். கோவலனுடைய தந்தை பேர் என்ன? மாசாத்துவான். மாசாத்துவான் சொல்லுவாங்க. அப்போ மாசாத்துவான் அந்த இடத்துல பூம்புகார் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு பெருவணிகன். பெருவணிகன், பெருங்கடல் வணிகன் அப்படின்னா கடல்ல போய் வணிகம் பண்ணக்கூடியவர் பெருங்கடல் வணிகன். அந்த கடலுக்கு வெளியே அந்த தரைப்பகுதியில் வண்டல் பகுதி, வண்டல் சமவெளியில் வியாபாரம் பண்ணக்கூடியவர் யாரு? பெருவணிகன் சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு பேருமே அந்த பூம்புகார்ல வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மகன்கள் யாரு? கண்ணகி, கோவலன். இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டு சென்ற பகுதி தான் மதுரை. அப்படியே ஒரு கதை போகும், பார்க்கலாம். ஓகேவா? ரைட்டு. இதே போயிட்டு இருக்கும்போது இந்த பூம்புகார்ல சிறப்பை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பூம்புகாரோட சிறப்பை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பூம்புகார் துறைமுகம் இருந்திருக்கு, நிறைய சான்றுகள் கிடைச்சிருக்கு. அந்த துறைமுகத்துல யாரெல்லாம் வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? பாருங்க, கிரேக்கம் கிரேக்கம் ரோம் நாட்டை சேர்ந்த வணிகர்கள் இங்க வந்து வந்து தங்கி இருந்து வியாபாரம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. சான்றுகள் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. கிரேக்கம் ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க, பூம்புகார்ல தங்கி இருக்கிறாங்க. ஏன் சார் தங்குனாங்க, வந்ததும் போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நான் இங்க இருக்கேன், அங்க இருக்கேன், ஒரு பக்கத்து ஊரு தான் போயிட்டு இருக்கேன்னா போயிட்டு போயிட்டு வந்துடலாம். இவங்க கடல் கடந்து கடல் கடந்து கடல் வழியா பயணம் பண்ணி இங்க வராங்க அப்படின்னா அது ஒரு நாளே போயிட முடியாது. ஒரு வார காலமாகவோ இல்ல ஒரு இரண்டு ஒரு மாத காலமாகவோ அங்க தங்கி இருந்து தான் கொண்டு வந்த பொருட்களை இங்க இறக்கிட்டு இங்கிருந்து சில பொருட்களை வாங்கி கொண்டு அவங்க செல்வாங்க. அதுக்கான ஒரு கால அளவு எடுக்கும். அந்த கால அளவின் காலமாக அவங்க தமிழ் அந்த பூம்புகார் பகுதியில் தங்கியிருப்பாங்க. தங்கி இருக்கும் போது தன்னுடைய லாங்குவேஜ் போய் பேசுவாங்க, மக்கள்கிட்ட பேசுவாங்கல்ல. இப்ப ஒரு வாரம் தங்கி இருக்கிறான் அப்படின்னா பட்னியா இருப்பான், சாப்பிடாம இருப்பான். அப்ப உணவுக்காக வெளியே வருவான், நாலு மக்கள் மக்களோட பேசுவாங்க, தன்னுடைய மொழியினுடைய மொழியை இங்க பரப்பிட்டு போவாங்க, தமிழை கத்துக்கொண்டு செல்வாங்க, தனக்கு தேவையான பொருளை வாங்கி கொண்டு செல்வாங்க, இல்ல அவங்க வந்து சில பொருளை கொடுத்துட்டு போவாங்க. இப்படி தன்னோட ஆஹ் விஷயங்களை வந்து பரிமாறிப்பாங்க. ஓகேவா? அதனால என்ன சொல்றாங்கன்னா, கிரேக்கம் ரோம் நாட்டை சேர்ந்தவங்க தங்கிறதுனால வெளிநாட்டவர் குடியிருப்புகள் ஏற்பட்டிருக்கு, பல மொழிகள் பேசப்பட்டிருக்கு, உரையாடவோ உறவாடவோ வாய்ப்புகள் உருவானதுன்னு சொல்றாங்க. புரியுதா? தங்குனதுனால வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம நம்ம நம்ம பூம்புகார் மக்கள் மிகவும் நேர்மையுடன் வணிகம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அளவுகள்ல வந்து ரொம்ப கராரா இருந்திருக்கிறாங்க. ஏமாற்றும் அந்த ஒரு செயல்பாடுக்கே இடம் இல்லை. நேர்மையாக தன்னுடைய செயல்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஓகேவா? பாருங்க, பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கு நாணயத்திற்கும் பேர் போனவர்கள். சரியான விலைக்கு பொருள்களை விற்பது, கூடுதலுக்கு விற்பது தன்னை தவறான செயல் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா ஆஹ் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, கூடுதல் விலைக்கு விற்பது தவறான செயல் கருதினர் என்பதை பட்டினப்பாலை நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்களாம். எப்பவுமே தப்பான ஒரு விலைக்கு விற்க மாட்டோம் அப்படின்னு பட்டினப்பாலை நூல்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த பட்டினப்பாலையினுடைய ஆசிரியர் பேர் என்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அந்த உருத்திரங்கண்ணனார் என்ன நூற்றாண்டு? இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்ப பாருங்க, அப்ப இரண்டாம் நூற்றாண்டு காலத்திலேயே நம்ம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு. இரண்டாம் நூற்றாண்டு காலத்திலேயே பூம்புகார் என்பது வணிகத்திற்கு சிறப்பான ஒரு நகரமா இருந்திருக்கிறது என்பதை நாம் இலக்கியங்கள் வாயிலாக பட்டினப்பாலை என்ற நூலின் வாயிலாக கருந்து கொள்கிறோம். புரியுதா? ரைட். நெக்ஸ்ட், இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள். சார் அங்க வணிகம் பண்ணிருக்காங்கல்ல, அப்ப என்ன அவங்க வந்து கொண்டு வந்தாங்க, என்ன கொண்டு போனாங்க பார்க்கலாமா? கடல் வழியாக குதிரைகள் வந்திருக்கிறது. தரையில தரை வழியாக, ஓகே, தரை வழியாக கருமிளகுகளும், வடமலையில் இருந்து தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதியில் முத்து, கிழக்கு பகுதிகளில் பவளம், ஈழம் உணவுப் பொருட்கள் போன்ற பகுதிகளிலிருந்து பொருட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. சரியா சொல்றாங்க பாருங்க. சார் பூம்புகார் நகரத்து நகரங்கள்ல வாழக்கூடிய மக்கள் தன்னோட நகரங்கள் எப்படி வச்சிருக்கிறாங்களா, முற்றிலும் வேறுபட்டு இருந்துச்சாம். ஏன்னா ரொம்ப யூனிக்கா ஒழுக்கமான ஒரு நாகரிக முறையில் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஒழுங்கான வீடுகள், அகன்ற நேரான தெருக்கள் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரா அழகா வாழ்ந்திருக்கிறாங்க பூம்புகார் நகரத்து மக்கள். கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளங்கள் இருந்ததாக அறியப்படுகிறது. கண்டிப்பா இருந்திருக்கும்ல, ஏன்னா கப்பல் வந்து போகுது அப்படின்னா அங்க ரிப்பேர் ஸ்டேஷனோ இல்ல தன்னுடைய புது கப்பல் செய்யக்கூடிய பகுதிகளோ உருவாகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ இதெல்லாம் வந்து பூம்புகார் பற்றிய சிறிய குறிப்புகள். ஓகேவா? அடுத்து கிபி இருநூறாம் வரை சிறப்புற்று இருந்தது. கடல்கோள் கடல் சீற்றங்கள் போல இயற்கை பேரிடர்களால் அழிந்து போயிருக்கலாம், அந்த துறைமுகம் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் விஷயமே. பூம்புகார் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கூடிய ஆறாம் வகுப்புல கொடுக்கப்பட்ட விஷயங்களே இதுதான். அந்த நகரத்துல சிறப்பு கூறும் நூல் இது. அந்த நகரத்துல வந்த ஆஹ் சிறந்த சிறந்தோர்கள், அங்க நடைபெற்ற வணிகம், வணிகத்துக்கு யாரெல்லாம் வந்துட்டு போனானுங்க, வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் இது. சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. பட்டினப்பாலையினுடைய ஆசிரியர் பேர் உருத்திரங்கண்ணனார். அவர் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கிபி கிபியா ஓகே கிபி இருநூறு வரைக்கும் சிறப்புற்று வாழ்ந்திருக்காங்க. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே கிடையாதுங்க இதுல. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மதுரை பத்தி பார்க்கலாமா? ஸோ மதுரை சிறப்பானது. பாண்டியர்களா? ரைட். மதுரை மிக பழமையான ஒன்று. சங்கம் வைத்து தமிழை வளர்த்த தமிழ் கொண்ட ஒரு சிறப்புற்ற நகரம் மதுரை. பண்டைய காலத்தில் முறையை ஆட்சி செய்தார்கள். பட்டு ஃபர்ஸ்ட் பாண்டியர் செஞ்சிருக்கிறாங்க, பிறகு அவங்களுக்கு அப்புறம் சோழர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு அப்புறம் களப்பியர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இடைக்காலத்துல பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்கர்கள் அப்படின்னு மதுரையில நிறைய பேர் ஆட்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? இல்ல ஞாபகம் வச்சுங்க அப்படி. சரி சார். சார் மதுரை எப்படி சார் நீங்க வந்து ஆஹ் பழமை நகரம் சொல்றீங்க? கீழடி அகழ்வாய்வு. கீழடி அகழ்வாய்வின் காரணமாக மதுரை மிக மிக பழமையான நாகரீகம், பழமையான நகரம் என்பதை நாம் உறுதிபட கூறுகிறோம். ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஓகே. தமிழ் சங்கம்.
தமிழை வளர்த்த பெருமை காஞ்சி மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நாற்பத்தி ஒன்பது பேர் செஞ்சிருக்கிறாங்கப்பா. அந்த காலகட்டத்திலேயே தமிழ் பணி சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பணிகளில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் ஈடுபட்டிருப்பதாக அறியப்படுகிறது இந்த செய்தி. சரியா? அடுத்து தொண்டி, கிழக்கு கடற்கரைன்னு சொல்லுவாங்க. கிழக்கு கடற்கரைனா மதுரைக்கு அருகில் மற்றும் அகில் மற்றும் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. அதாவது கிழக்கு கடற்கரை மேப் போட்டு அப்படின்னா இதான் கிழக்கு கடற்கரை, இந்த வங்காள விரிகுடான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது அரபிக்கடல், இது பெருங்கடல். ஓகே, இப்போ தொண்டி அப்படின்னு பகுதியில இருந்து மதுரைக்கு என்ன பண்றாங்க? அகில் மற்றும் சந்தனம் போன்ற நறுமண பொருட்களை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுல இருந்து, வெளிநாடுனா மற்ற நாடுகள், இஸ்ரேல் அரசர் அவர் யாரு? சாலமோன் அவர்கள் முத்துக்களை உவரி எனும் இடத்திலிருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் முக்கியமான ஒரு வரலாற்று சான்றுகள். அப்படி நோட் பண்ணிட்டே வாங்க. இது பார்த்துட்டு ஸ்கூல் புக் இது படிங்க, முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே கிடையாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உவரி. உவரி எங்க இருக்கு? உவரி வந்து கொற்கை அப்படின்னு ஒரு துறைமுகம் இருக்கு இல்லையா? அந்த கொற்கை யாரோட துறைமுகம்? பாண்டியர்களுடைய துறைமுகம். அந்த கொற்கையிலிருந்து தான் என்ன பண்றாங்க? அருகில் உள்ளதுதான் இந்த உவரி. இந்த உவரியிலிருந்து என்ன பண்றாங்க? முத்துக்களை வாங்கி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னு சான்று போடுறாங்கப்பா. தொழிற்சாலை இருந்திருக்குன்னு சொல்றாங்க. எங்க? மதுரையில. மதுரை தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. என்ன தொழிற்சாலை? ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலை. நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை மருந்து மதுரையில் இருந்திருப்பதாக சான்றுகள் கூறுகிறது. பிற நாட்டு நாணயங்களும் மதுரையில் அச்சடிக்கப்பட்டன. நாட்டு நாணயங்களும் மதுரையில் அச்சடிக்கப்பட்டன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மெகஸ்தனிஸ், இப்ப பாருங்க, இதுல வந்து ஒரு நாலஞ்சு ஆசிரியர்கள் வந்திருப்பாங்கப்பா. அவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ப்பா. பாருங்க, மெகஸ்தனிஸ்னா யாரு? மெகஸ்தனிஸ் இவங்களோட ரிப்பீட்டட் கேள்விகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மெகஸ்தனிஸ் கிரேக்க வரலாற்று ஆசிரியர். மதுரையை பற்றி தகவல் உண்டு. இந்த மெகஸ்தனிஸ் எழுதிய கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அதுல மதுரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாராம், ஞாபகம் வச்சுங்க. கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அடுத்து சாணக்கியர் யாரு? அஸ்தசாஸ்திரம் என்ற நூலினுடைய ஆசிரியர் பேர் யாரு? சாணக்கியர். அவரு மதுரை பற்றி குறிப்பு வந்திருக்கிறார். மௌரிய பேரரசின் மௌரிய அரசு, அதுல சந்திரகுப்தர சந்திரகுப்தரினுடைய அந்த ஆஹ் அமைச்சரவையில் சாணக்கியரும் ஒருவர், ஞாபகம் வச்சுக்கணும். அவருடைய காலகட்டத்துல மதுரை பற்றி அவருடைய குறிப்புல அஸ்தாத்திரம் என்னும் நூல்ல குறிப்புகளை வரைந்திருக்கிறார். ஓகேவா? அடுத்து அகழ்வாய்வு.
மதுரையில சில ஆய்வுகள் செய்யப்படும் போது அங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில விஷயம் கிடைச்சிருக்கான். யானை கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்க பாதைகள் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது மதுரையினுடைய சிறப்புகள். தூங்கா நகரம் சொல்றாங்கப்பா. ஏன் தூங்கா நகரம் சொல்றாங்கன்னா, அங்க எனி டைம் பிசினஸ் போயிட்டே இருக்கும். நாலங்காடி அல்லங்காடி. நாலங்காடி என்பது பகல் பொழுது அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடின்னு சொல்லுவாங்க. இதுதான் மதுரை. வேற எந்த டீட்டெயிலும் இல்லை, ஸ்கூல் புக் கொடுத்துட்டு இருக்குது. நம்ம upgrade seven eight nine ten போகும்போது அப்போ மதுரை பற்றி அடிஷ் இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆறாம் வகுப்புல நாலாவது பாடத்துல மதுரை பற்றிய குறிப்பு இவ்வளவுதான். இப்போ காஞ்சிபுரம் போக போறோம் நம்ம ஊருக்கு. நம்ம ஊரா? இப்போ மதுரையில உங்க ஊர்லன்னு சொல்ல கேட்க கூடாது. ஏன்னா எங்க ஊருக்கு பக்கத்துல காஞ்சிபுரம் இருக்கு, அதனால காஞ்சிபுரம் நம்ம ஊர் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? ஓகே, ரைட்டு பாருங்க. கல்விக்கு சிறந்த ஊர் காஞ்சி, கல்வியில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு நிறைய பேர் புகழ்ந்திருக்கிறாங்கல்ல. அப்ப முதல் முதலில் ஏராளமான பள்ளிகள் அமைக்கப்பட்ட ஒரு பகுதி எது? காஞ்சிபுரம். இன்னைக்கும் டிஎன்பிஎஸ்சி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு மிகவும் ஒரு பெயர் பெற்ற ஒரு பகுதி எது? காஞ்சிபுரம். அங்க போய் பாருங்க, ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூட் நீங்க பார்க்க முடியும். சரியா? அங்க சமணர் பள்ளிகள், பௌ புத்த விகாரங்கள் போன்ற பள்ளிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அங்க மாணவர்கள் தங்கி படிச்சிருக்கிறாங்க. குலக்கல்வி முறைகளும் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. திண்ணை பள்ளிகள் சொல்லி நிறைய இருக்கு. ஓகே, இங்க காஞ்சிபுரத்துக்கு வந்த யுவான் சுவாங் சீன பயணி யாரு? அவர்தான் சீன பயணியான யுவான் சுவாங். சீன பயணி நாலந்தா பல்கலைக்கழகத்தின் பயின்றவர். அங்க படிச்சுட்டு கூடுதல் படிப்புக்காக அந்த காலகட்டத்துல ஆஹ் இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் மிகவும் சிறப்புற்ற ஒரு பல்கலைக்கழகம். அங்க படிச்ச யுவான் சுவாங் சீன பயணி மேற்படிப்புக்காக, கூடுதல் படிப்புக்காக காஞ்சிபுரம் வந்து தங்கி இருந்ததாக சான்றுகள் கூறப்படுகிறது. அடுத்து காளிதாசர். இவர் என்ன சொல்றாருன்னா, காளிதாசர் சொல்றாரு, நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொல்றாரு. நகரங்களிலே சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னவர் யாரு? காளிதாசர். கல்வி கரையில கல்வியில் கரையில்லாத காஞ்சி, கல்வியில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாத, எந்த ஒரு குற்றமும் இல்லாத ஒரு பகுதி இது காஞ்சி சொல்றாங்க. கல்வியில் கரையில்லாத காஞ்சி திருநாவுக்கரசர் சொல்றாரு. அடுத்து யுவான் சுவாங் சொல்றாரு, புத்தகயா புத்தர் பிறந்த பகுதி, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது கரை மீனிங் இப்ப சொல்லிருப்பேன். கரை என்பது அழுக்கு கிடையாது. கரை இப்போ ஒரு கடலுக்கு கூட ஒரு கரை இருக்கும், இந்த லாஸ்ட்ல கரை இருக்கும். ஆனா கல்விக்கு கரையே கிடையாது. அப்படி ஒரு பகுதி தான் காஞ்சிபுரம். அது நீங்க மீனிங் புரிஞ்சுங்க, ஓகேவா? அடுத்து தொண்டை நாட்டின் உள்ள மிக பழமையான நகரம் காஞ்சிபுரம். தொண்டை நாடா? எஸ், இது சோழர்கள் நாடு கிடையாது, பாண்டி நாடும் கிடையாது, சேர நாடும் கிடையாது. இது சோழர்கள் தொண்டை நக தொண்டை நகரம் சொல்லுவாங்க. நான் விளக்கி சொல்றேன். ஓகேவா? கீழே கொடுத்துருப்பேன், நான் விளக்கமா தொண்டை நாட்டினுடைய விளக்கம் நான் சொல்றேன் கீழே. அடுத்து அது மட்டும் இல்லாம தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர், குங்ஃபு மாஸ்டர், அந்த ஒரு கலையினுடைய அடித்தளம் காஞ்சிபுரம், போதி தர்மர் போன்ற காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள். கோயில் நகரம் சொல்லக்கூடியது காஞ்சிபுரம். மிக சிறப்பான கோயில்கள்லாம் இருக்கு பாருங்க. கைலாசநாதர் கோயில் புகழ்பெற்றது யாரு? ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. பல்லவர் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்களில் கட்டப்பட்டுள்ளது. செய்தி சொல்றாங்க பாருங்க. மணிமேகலையில பௌத்த துறவியான யாரு? பௌத்த துறவியான மணிமேகலை அவர்கள் இறுதி காலகட்டத்துல காஞ்சிபுரத்துல தன்னுடைய இறுதி காலகட்டத்தை கழித்தார் அப்படின்னு ஒரு ப்ரூஃப் சொல்றாங்க மணிமேகலையில. அது மட்டும் இல்லாம நீர் மேலாண்மைக்கு மிகவும் எடுத்துக்காட்டான ஒரு பகுதி காஞ்சிபுரம் சொல்றாங்க. ஏன்னா ஏரிகளினுடைய நகரம் சொல்றாங்க. இயற்கையாக இருந்த ஏரிகள் வேறு, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஏரிகள் அதிகம். ஏன் அப்படின்னா நீரின் தேவை அறிந்து நிறைய மன்னர்கள் நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக நீர் சேவிங்ஸ், நீரை சேமிப்பது எப்படி, அதன் அடிப்படையில நிறைய ஏரிகளை வெட்டப்பட்டு ஏரிகள் நகரம் காஞ்சிபுரம் என்று குறிக்கப்படுகிறது. அதன் காரணமாக நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக சொல்றாங்க. ஓகேவா? பல நூற்றுக்கணக்கான ஏரிகளை கொண்டது. ஏரி கால்வாய்களும் இணைக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நான் போச்சு. நெக்ஸ்ட், ஏரிகளின் மாவட்டம் சொல்லுவாங்க. ஓகேவா? கரிகால சோழன் கட்டப்பட்ட கல்லணை மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏரிகள் இவற்றின் மூலம் தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை புரிந்து கொள்ளலாம் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பண்டைய காலத்துல நீரின் அவசியம் உணர்ந்து நீரை எவ்வாறு சேமிக்கலாம் அந்த ஒரு சிந்தனையின் காரணமாக வெளிப்பாடினுடைய எண்ணம் பிரதிபலிப்பாக மாறுபட்டதுன்னு சொன்னானா கல்லணை. கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணை நீர் மேலாண்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அதே போல காஞ்சிபுரத்தில் உள்ள ஏரிகளும் நீர் மேலாண்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வரையப்படுகிறது. ஓகேவா? அடுத்து பூம்புகார், மதுரை, காஞ்சி மூன்றும் நகரங்கள் மட்டுமல்ல, அதை தாண்டி நிறைய நகரங்கள் இருக்கு. கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர். தகடூர்னா என்ன? தர்மபுரி, முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சாவூர், காயல் போன்ற நகரங்களும் சிறப்புற்று பழமை நகரங்கள் தான். அதுல ஒரு மூன்று நகரம் கொடுத்துருக்காங்க படிக்கிறதுக்கு. வேற இல்ல எதுவுமே ராஜா முடிஞ்சுச்சு. சரியா? ஓகே, இப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து சிங்கிள் லைன்ல நீங்க படிச்சு வச்சுக்கணும். இதுல இருந்து கொஸ்டின் வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். இது ஞாபகம் வச்சு. இப்போ வந்து நம்ம தொண்டை நாடுன்னு சொன்னோம்ல, பாருங்க. ரைட், இப்ப சும்மா ஒரு மேப் போட்டுக்கலாம்.
இது மேப்பு, இது தமிழ்நாடு. ஓகேவா? சரி, இப்போ நான் தமிழ்நாடு மத்தியம் பற்றியும் மேப் போடுறேன் பாருங்க. இது தமிழ்நாடு, இது வந்து திருவள்ளூர், நீலகிரி, இது கன்னியாகுமரி சொல்றாங்க பாருங்க. அப்போ சேர நாடுனா என்ன? இது வந்து இப்ப போட்டுக்கலாம். இப்படியே போனா இது, இது வந்து கேரளா, இது தமிழ்நாடு. ஓகே, கோவை, நீலகிரி, இங்க கோவை இருக்கு, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சேர நாடுகள், சேர அரசுகள் ஆண்ட பகுதி. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள்லாம் சோழ நாடு. இந்த இடத்துல மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியர்கள். இந்த பகுதி முழுக்குமே யார் தெரியுமா? தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. தொண்டை நாடு அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தர்மபுரி, ஆஹ் திருவண்ணாமலை இந்த பகுதியில் எல்லாமே தொண்டை நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கணும். ஓகேவா? வேலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் தொண்டை நாடு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே. சோழ நாடு சோறுடை சோற்றுடைத்து சோறுடைத்து, பாண்டி நாடு முத்துடைத்து. இதெல்லாம் சிங்கிள் லைன்ல கொஸ்டின் வரும்பா. முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சிறப்பு. சோறு உடைத்து, முத்துடைத்து, வேழம் உடைத்து, சான்றோர் உடைத்து. சான்றோர்னா என்ன? கல்வியில் சிறந்தவங்க சான்றோர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதனாலதான் வந்து சான்றோர் உடைத்துனா ஒரு ஸ்பெஷல் தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவ்வளவுதான்பா. இப்ப நம்ம பார்த்த ஒரே பாடம் தான்ப்பா. இந்த நீங்க பாடத்தை முழுமையா கவனிச்சிருந்தீங்கன்னா சிறப்பா அட்டன் பண்ணலாம், கவலைப்பட தேவையில்ல. ஓகேவா? ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது போதும், வேற எதுவுமே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இதெல்லாம் வந்து ஒரு நாங்க பணம் சம்பாதிக்க போறது கிடையாது. நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆஹ் மற்றவங்களுக்கு சொல்லுங்க, வகுப்புகள் போயிட்டு இருக்கு, நல்லபடியா இருக்கும். சரியா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.